பள்ளிக்கரணையில் சென்டர் மீடியனில் மோதி சாப்ட்வேர் இன்ஜினியர்கள் பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்துக்கு என்ன காரணம், என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். சென்னை பம்மல் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்தவர் கோகுல் மற்றும் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் விஷ்ணு. இவர்கள் இருவருக்கும் இருபத்தி நான்கு வயதே ஆன நிலையில் பெருங்குடியிலுள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில்தான் வார இறுதி நாளை கொண்டாட நண்பர்களுடன் பள்ளிக்கரணை ராஜலட்சுமி நகரில் வசித்து வரும் அஜேஷ் என்பவர் வீட்டிற்கு சென்ற கோகுல், விஷ்ணு உள்ளிட்ட எட்டு நண்பர்கள் மது அருந்தி வார இறுதி நாளை கொண்டாடியுள்ளனர். மேலும் குடிப்பதற்கு மது இல்லாததால் மது வாங்க கேடிஎம் இருசக்கர வாகனத்தில் நள்ளிரவில் இருநூறு அடி சாலையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான பாரில் சட்டவிரோதமாக விற்பனை செய்து வந்த மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு வேளச்சேரி மேடவாக்கம் பிரதான சாலை பள்ளிக்கரணை குளம் அருகே அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். மிதமிஞ்சிய மதுபோதையால் கட்டுப்பாட்டை இழந்த அவர்கள் சென்டர் மீடியனில் மோதி பின்னர் மின்கம்பத்தில் மோதி எதிர்திசையிலுள்ள சாலையில் தூக்கி வீசப்பட்டனர். இதில் கோகுல் தலை துண்டாகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். விஷ்ணுவும் நெஞ்சு பகுதியில் பலத்த காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் நடராஜ் தலைமையிலான போலீசார் தலை துண்டாகி விபத்தில் உயிரிழந்த கோகுல் மற்றும் விஷ்ணு உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து நடந்த இடத்திலிருந்து பள்ளிக்கரணை பிரதான சாலையில் சுமார் இருநூறு மீட்டருக்கு கேடிஎம் இருசக்கர வாகனம் தனியாக சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் இருசக்கர வாகனத்தை அதிவேகத்தில் இயக்கிய போது ஏற்பட்ட விபத்தில் ஒருவருக்கு தலை துண்டாகியும் மற்றொருவர் நெஞ்சு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டும் பலியான சம்பவம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிக்கரணை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கும் அனைத்து பார்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை நடப்பதால் இரவு நேரங்களில் இதுபோன்ற விபத்துகள் நடப்பது அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வேதனை தெரிவித்துள்ளனர்.